நாங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மீன் எடுத்திருக்கோம். மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எனக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. மீன் குழம்பு செய்யும் முறை பார்ப்போம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு வெந்தயம் தான் நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் மூணு வெங்காயத்துக்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ மீன் எடுத்தால் மண்டையை போட்டு குழம்பு வச்சுக்குவோம். எங்களுக்கு பிள்ளைய மண்டை சாப்பிடாது, அதை வச்சு குழம்பு வச்சு நாங்கள் தான் சாப்பிட்டுக்குருவோம் மீனை. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பாருங்கள், வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். சின்ன சின்ன தக்காளி எடுத்துருக்கேன். நீங்களும் எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் போடுறேன். ஏற்கனவே மீனில் உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். நான் எனக்கு இப்படி தான் வைக்க தெரியும். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். அஞ்சு நிமிஷம் மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடிடுங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வதங்கிருச்சாண்டு. நல்லா வதங்கிருச்சு. நல்லாவே வதங்கிருச்சு. தக்காளி தக்காளி வதங்கினே புளி ஊற்றிடுங்க. கொஞ்சம் புளி நான் நிறையா ஊற்றுவேன். நீங்கள் எப்படி ஊற்றுவீங்கன்னு சொல்லுங்கள். புளி ஊற்றுறேன் பாருங்கள். நான் புளி குழம்பு பொடியுமே வீட்டில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். கடையில் வாங்க மாட்டேன். நான் கடையில் வாங்குறது பிடிக்காது. நாங்கள் வீட்டில் அரைச்சி தான் பழகியிருக்கோம். பொடி மிளகா பொடி கொஞ்சம் நிறையாவே போடுங்க. மீன் குழம்புக்கு நாலு கரண்டி பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் உர புளிப்பாக இருந்தால் தான் சரியாக வரும். ஒரு மூணு மண்டை தான் இருக்குது. நாங்கள் அதுக்கு மட்டும்தான் குழம்பு வைக்க போகிறோம். துண்டத்தை வந்து பொரிச்சிருவோம் மீன் குழம்புக்கு. வச்சு பாருங்கள். வச்சுட்டு நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். இந்த மாதிரி வைப்பீங்களா, எப்படி வைப்பீங்கன்னு.
உங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க கொஞ்சம் கழுவி, அதான் மீன் கொதிச்சு வர சரியாக வரும். ஏற்கனவே இந்த மீனில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். மீன் போட்டால் சரியாக வரும் எல்லாமே. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம், கொதிக்கட்டும். மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு. இங்கே கொதிக்கும் போது நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். மீன் போடணும், செத்த நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், நான் மீன் போடலை, மீன் மண்டை தான் போடுறேன். பசங்களுக்கு மீனை பொரிச்சு கொடுத்துருவேன். மீன் மண்டை தான் போடுவேன். வையாதீங்க, மீன் மண்டை போட்டு குழம்பு வச்சு காமிக்கிறீங்களேன்னு. இது நல்லாயிருக்கும் டேஸ்ட். இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி நான் வச்சுருக்கேன்னு பார்த்துட்டு, கரெக்டாக வச்சுருக்கேன்னா என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்றதை எனக்கு சொல்லுங்கள். லேசாக ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ கிண்டுனோம்னா நல்லா இருக்காது. மீன் போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம், கொதிக்கட்டும். வையாதீங்க. பாருங்கள், மீன் போட்டு கொதிக்குதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மீன் வேகந்தட்டியும் மீன் வெந்ததை அமர்த்தி விட்டுருவோம். ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், மீன் குழம்பு இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. இதுக்கு மேலே கொதிக்க விட்டால் நல்லா இருக்காது, கடுத்து போயிடும். இந்த அளவுக்கு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள் எனக்கு. Thank you.